கீழ்நோக்கும் பார்வையில் பகை வளர்த்தாள் தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. அன்பு நேயர்களே, வலுச்சண்டை வந்த வழியே சென்றது. எப்படி என்றால் வலுச்சண்டைகள் வந்து கொண்டே இருந்தன. தெய்வம் பார்த்து கொள்ளும், தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று வாழ்ந்தோம். ஆனால் எங்கள் பிள்ளைகள் அப்படி இல்லை. கொஞ்சம் வளர்ந்த பின் வீடு தேடி வருபவர்களுக்கு வகையாய் கொடுக்க ஆரம்பிக்கவும் சண்டைகளும் முடிவிற்கு வந்தன. அன்று எங்களை கெட்டவர்கள் என்று தூற்றிய வாய் பிள்ளைகளின் முரட்டு குணங்களைக் கண்டு என்ன இருந்தாலும் வாத்தியார் மாதிரி ஆகாது, அவர் மிகவும் நல்லவர், பொறுமைசாலி, பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே என்று ஆதங்கப்படுகிறார்கள். வலுச்சண்டைக்கு போக மாட்டார்கள், வந்தால் விடவும் மாட்டார்கள், நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் எங்கள் வேதனைகளை பார்த்து வளர்ந்தவர்கள், முல்லை முள்ளால் எடுக்க தெரிந்தவர்கள். இருந்தாலும் சண்டையை ஊக்கப்படுத்த மாட்டோம். பொறுமையாய் வாழத்தான் இன்னமும் கற்றுக் கொடுக்கின்றோம். அதற்கு போங்கம்மா, உன்னை போலவும் அப்பாவைப் போலவும் இருக்க எங்களால் முடியாது என்கிறார்கள். அதுவும் ஓரளவு உண்மைதானே அன்பு நேயர்களே.